அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய myv three adsல உறுப்பினராக ஒரு நண்பர் இருக்கார். அவர் கிரவுண்ட் மெம்பராக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு செல்ஃபோனை வந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸில் சார்ஜர் போட்டுக்கிட்டு அடிச்சிட்ருக்கிறாரு. திடீர்னு குழந்தை அழுகுது, ஒரு ஒன்றரை வயசாகும். எப்பயுமே இந்த காலத்து குழந்தைங்க செல்ஃபோனில் ஏதாச்சும் வீடியோ போட்டால் தானே அமைதியாக இருப்பாங்க. அது மாதிரி அழுத உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைகிட்ட செல்ஃபோனை கொடுத்துட்டு ஒரு வீடியோ, டிக்டாக் வீடியோ போட்டுவிட்டுட்டு அவர் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறாரு. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது, செல்ஃபோனை எடுத்து விளையாடிட்டு இருக்கும் பொழுது அந்த ஒயரை இழுத்த உடனே செல்லு தனியாக ஒயர் தனியாக வந்துடுது. அந்த ஒயரை எடுத்து திடீர்னு வாயில் வச்சுக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது கரண்ட்டு சாக்கடிச்சு அந்த குழந்தை கொஞ்சம் கவலைக்கிடமாக மாறி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறாங்க. கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்காங்க, பிரச்சனை இல்லை. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, நம்மள நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை அழுதுச்சு அப்படின்னா செல்ஃபோனை போட்டுவிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் அவங்க அழுதா கூட பரவாயில்ல, அவங்கக்கிட்ட செல்ஃபோனு இந்த மாதிரி சார்ஜர் போட்டுட்டு அல்லது இந்த இரும்பு சம்மந்தமான பொருளெல்லாம் அவங்ககிட்ட கொடுக்காம தனியாக ஒரு தரையில் வச்சுருங்க. அவங்க கீழே உருளட்டும் பெரலட்டும் என்ன வேணாலும் ஆகட்டும், குழந்தைக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவங்க அழுகையை நிப்பாட்டுறதுக்காக நீங்கள் இந்த எலக்ட்ரிக் சாதனம், எலக்ட்ரானிக் சாதனத்தில் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க அழுகையை நிப்பாட்டாதீங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளானில் நம்மளுக்கு கீழே ஒரு நபர்கள் அப்டேட் ஆனால் நமக்கு என்னென்ன கமிஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். myv three adsல நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு கீழே நீங்கள் ஒரு நபரை ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்க மூலிமா உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. ஏன்னா ஃப்ரீ வாய்ப்பு அப்படின்றது நிறுவனமாக கொடுக்கக்கூடியது மக்களுக்கு. அவங்க ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு முறை அறுபது ரூபா வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருந்தால் அவங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறுவனம் கொடுக்குற வாய்ப்பு தான் ஃப்ரீ வாய்ப்பு. அதனால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் உங்களுக்கு எந்த கமிஷனும் கிடைக்காது. நீங்கள் முந்நூற்றி அறுபது ரூபா பே பண்ணி ஃபேஸ் கேர் பவுடரை வாங்கிட்டு பிஎம் அப்டேட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறமா உங்களுக்கு கீழே நீங்கள் ஃப்ரீயாக இணைத்து விட்ட நபர்கள் பிஎம் அப்டேட் ஆனாங்கன்னா உங்களுக்கு பதினைந்து ரூபாய் கமிஷன் கிடைக்கும் ஒரு முறை தான். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே ஒருத்தர் பிஎம் அப்டேட் ஆனால் அந்த பதினஞ்சு ரூபா ரெகுலராக கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. கமிஷன் அப்படின்றது ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கும் எல்லா பிளானுக்குமே. ஓகேவா? நீங்கள் பிஎம்மாக இருந்து உங்களுக்கு கீழே ஒருத்தர் பிஎம்மாக வந்தாருன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா ஒரு முறை கமிஷன் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் வந்து சில்வர் மெம்பராக மாறுறீங்க, மூவாயிரத்து அறுபது ரூபா கொடுத்து சில்வர் மெம்பராக மாறுனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே ஒரு நபர் அதே மூவாயிரத்து அறுபது ரூபாயில் வந்தார்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கமிஷன் கிடைக்கும், அதுவும் ஒரு முறை. உங்களுக்கு கீழே பிஎம் ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர்கிட்ட உங்களுக்கு பதினஞ்சு ரூபா கமிஷன் கிடைக்கும். அடுத்தது கோல்டு மெம்பராக நீங்கள் மாறுறீங்க, முப்பதாயிரத்து முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து நீங்கள் கோல்டு மெம்பராக மாறினீங்கன்னா உங்களுக்கு கீழே அதே மாதிரி ஒருத்தர் கோல்டு மெம்பராக மாறினா அவர்கிட்டேருந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கமிஷன் கிடைக்கும். உங்களுக்கு கீழே பிஎம் மாறினா பதினஞ்சு ரூபா கிடைக்கும், சில்வர் மெம்பர் மாறினாங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா கிடைக்கும்.
எகைன் உங்களுக்கு உங்களுக்கு கீழே கோல்டு வரும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் டைமண்ட் மெம்பராக மாறிட்டீங்க, உங்களுக்கு கீழே அதே ஒரு டைமண்ட் மெம்பர் வராருன்னா உங்களுக்கு மூவாயிரம் ரூபா கமிஷன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கிரவுன் மெம்பராக மாறிடுறீங்க, உங்களுக்கு கீழே ஒருத்தர் கிரவுன் மெம்பராக வராரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா கமிஷன் கிடைக்கும். இந்த அமௌண்ட்டை எல்லாமே நீங்கள் வந்து ரெடீம் கேஷ் வேலெட்டில் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த அமௌண்ட்டுக்கு எல்லாமே பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க பணம் நீங்கள் வித்ட்ரா பண்ணும் பொழுது. பத்து பர்சன்ட் சர்வீஸ் சார்ஜு, அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ்ஸாக சேர்த்து பதினஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு பிடிப்பாங்க. நீங்கள் கிரௌனாக மாறிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே சில்வர், கோல்டு, டைமண்ட் இப்படி எந்த பிளானில் உங்களுக்கு கீழே ஆட்கள் வந்தாலும் அவங்களுக்கு உண்டான எல்லா கமிஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சில நபர்கள் சொல்கிறாங்க, நான் வந்து OM BM சில்வரில் இருக்கிறேன், எனக்கு கீழே வந்து கோல்டு, டைமண்ட், கிரௌனில் வந்தால் எனக்கெல்லாம் அமௌண்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அதுவே நான் அவங்க அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் ஆனால் எனக்கு கிடைக்குமானா கிடைக்காது. சின்ன ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு விருந்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம போனால் தான் அங்கே சமைச்ச எல்லா சாப்பாடும் கிடைக்கும். கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் நம்ம போனால் எனக்கு அந்த விருந்து கிடைக்குமானா கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி நமக்கு கீழே இருக்கிற நபர் நாம் அப்டேட் ஆனதுக்கு அப்புறம் ஆனார்னா அவர்கிட்டருந்து எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். அவர் அப்டேட் ஆனதுக்கப்புறம் நாம் வரணும்னா கண்டிப்பாக எதுவும் கிடைக்காது. அதனால் அப்டேட் ஆகணும்னு நினைக்கிற நபர்கள் உங்களுக்கு டீம் இருந்தால் அவங்க அப்டேட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆகுங்க, உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். கமிஷன் அப்படின்றது எப்பயுமே ஒரு முறை தான் கிடைக்கும். நிறைய நபர்களை மாதம் மாதம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் சில கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. அப்படி கிடையவே கிடையாது, சரிங்களா? கமிஷன்ன்றது ஒரு முறை மட்டுமே கிடைக்கும். நீங்கள் இருக்கிற பிளானுக்கு ஈக்குவல் பிளான் அல்லது அதுக்கு கீழே இருக்கிற பிளானில் வரும்போது தான் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இதை எல்லோரும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் இதை நீங்கள் தெளிவாக எடுத்து சொல்லுங்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் புதிய நபர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆன்லைன் ஜாப் நமக்கு தேவையான வருமானத்தை தடையின்றி டெய்லி நிரந்தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மைவி த்ரேட்ஸ் மட்டுமே அப்படின்னு சொல்லிக்கிறேன். எவ்வளவோ அப்ளிகேஷன், எவ்வளவோ யூடியூப் சேனலுக்கு மத்தியில் மைவி த்ரேட்ஸ் ஒரு தனி நிறுவனமாக மைவி த்ரேட்ஸை பற்றி போடக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் ஒரு தனி சேனலாக தெரியுதுன்னா அதுக்கு உறுப்பினர்களாகிய நீங்கள் தான் காரணம். ஸோ இப்போ நீங்கள் மைவி த்ரேட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவும் மைவி த்ரேட்ஸ் பற்றி போடக்கூடிய வீடியோக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவும் தொடர்ந்து கொடுங்க. அது உங்களுக்கு நிறைய செய்தியை, நிறைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கும் அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.